எது தக்காளியோட தயிரை சேர்த்தா இப்படி ஒரு டிஷ்ஷா? நிஜமாவே டேஸ்ட் அல்டிமேட் தான் போங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு 6-7 பூண்டு பல், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை எல்லாத்தையும் வாசனை வர அளவுக்கு நல்லா கம கமன் வறுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு, இன்னொரு பக்கம் பேன்ல எண்ணெய் ஊத்தி பச்சை மிளகா, தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் புளி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி ஒரு மூடி போட்டு ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஓரமா வச்சு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜார்ல நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். 2 வரமிளகா சேர்த்து இது அரைப்பட்டதும் எடுத்து வச்சிருந்த தேங்காய் கலவையோட கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து தண்ணி விடாம அப்படி அரைச்சி எடுத்து கெட்டியான தயிர்ல நல்லா வந்து கலக்கிக்கவும், கட்டி எதுவும் இல்லாம இதை ஒரு ஓரமா வச்சு இதுக்கு தாளிப்புக்கு ஒரு கடாயை வச்சு கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வரமிளகா, 2 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி அப்படி இறக்கி வச்சு சுட சுட இட்லி, தோசை, இடியாப்பத்தோட சாப்பிடும்போது நிஜமா அல்டிமேட் தான் போங்க டேஸ்ட்.